Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த ரெண்டு லைனிங் ப்ளவுஸு ப்ளஸ் அதோட வந்து இது ஒரு கட்டிங் போட்ட ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த 5 காட்டன் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் மொத்தமாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்தது 6 சாதா ப்ளவுஸ், 2 லைனிங் ப்ளவுஸு. இதெல்லாமே கட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9:30 மணிக்கு எல்லாமே நான் வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு இந்த 8 ப்ளவுஸுமே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து முடியும். நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ப்ளவுஸை முடிச்சுட்டு அடுத்தது இது வந்து நான் முடிக்கிறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருந்தது வீட்டில். அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 10:45 அந்த டைமுக்கு வந்து நான் இந்த ப்ளவுஸை முடிச்சிருப்பேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 11 மணிக்காட்ட தான் வந்து கட்டிங் போட்டேன். அந்த 5 ப்ளவுஸும் கட்டிங் போட்டு எடுத்துட்டு அந்த 5யுமே நான் வந்து ஒட்டுக்கா போட கிடையாது. ஏன்னா எல்லாமே எல்லா கலர்ஸுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு 2 கட்டிங் போட்டு அதில் ஒரு கட்டிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து அப்படி நான் பிரித்து பிரித்து தான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நமக்கு அந்த கலர்ஸ் எதுவுமே மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சேம் அது எல்லாமே பார்க்குறக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. நம்ம இந்த தையல் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா செய்கிற எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எடுத்தோடனே அந்த இடத்துக்கு வந்து போனதே கிடையாது. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் வந்து அந்த இடத்த ரீச் பண்ணியிருப்பாங்க. இப்போ நானே பார்த்தீங்க அப்படின்னாலும் எனக்கு எடுத்தோடனே இந்த இடம் வந்து கிடைக்கல, எனக்கு இந்த வாய்ப்புமே வந்து கிடைக்க கிடையாது. நான் வந்து ஆரம்பத்தில் இருந்தே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்காக தைச்சிக்கணும், என் பொண்ணுக்கு தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து தையல் பழகினேன். பழகிட்டு அதுக்கப்புறமே இது எங்கள் வீட்டுக்கார் வந்து ஜென்ட்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி வீட்டில் மிஷின், ஓவர்லாக், கட்டிங் டேபிள் எல்லாமே வந்து இருக்கும். அதனால் வந்து சரி நம்ம 2 பேருமே கற்றுக்கலாம் அப்படின்ட்டு முதல்ல நான் வந்து ஸ்டிச் பண்ணி பழகினதே வந்து சட்டை தான் வந்து ஸ்டிச் பண்ணி பழகினேன். அதுக்கப்புறமே தான் சரி நம்மளோட ப்ளவுசஸ் எல்லாமே வெளியில தானே கொடுக்குறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து நான் நமக்காவது தைச்சோம் அப்படின்னாலும் நமக்கு அந்த கொடுக்குற தையக்கூலி மீதி தானே அப்படின்னு நான் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமே வந்து எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, சரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்கள்ட்டையும் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணேன். ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறையவே மிஸ்டேக் வந்தது, நிறைய பேர் திட்டியிருக்கிறாங்க சரியில்லை அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாமே வந்து இல்லை எனக்கு இது செட் ஆகாது, நான் கம்முன்னு நான் எனக்கு மட்டும் தைச்சிட்டு விட்டுடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கும் போது எல்லாமே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணலாமா, இப்போ எல்லாத்துக்குமே ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான் இருக்கும், நான் கடை வச்ச புதுசுலேருந்தே எல்லோரும் வந்து நான் சரியாக தைக்கலை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன்னா அவங்க என்ன கரெக்ஷன் சொல்கிறாங்களோ அந்த கரெக்ஷன் அடுத்த ப்ளவுஸில் வராமல் பார்த்துக்கோ, இது சரி பண்ணி கொடுத்துரு, அவ்வளோதான், இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இதை வந்து கொடுத்ததே முழுக்க முழுக்க என் வீட்டுக்காரர் தான். கண்டிப்பாக நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு அதில் நம்ம கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களும் வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரே ஆளே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு இன்னொரு ஆள் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை நீங்கள் செய்கிறப்ப அது இன்னுமே வந்து சீக்கிரமாக நீங்கள் நினைக்கிற இடத்த அடைய முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு படி ஏறுனா 10 படி சறுக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ நானே பார்த்தீங்க அப்படின்னா கற்றுக்கிட்டானாலும் கடை வைக்கலாம் அப்படின்னா ஒரு 2-3 தடவை நான் வந்து கடை வச்சு வச்சு எனக்கு எதுவுமே செட் ஆகலை. செட் ஆகாமல் நான் வந்து எடுத்துட்றேன். அதுவும் இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு சரி கடையில் போய் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு கடைக்கு போனால் வேலைகள் அதிகமாக வருது. என்னால் தொடர்ந்து வேலையை செய்யவே முடியல. அது பார்க்குறவங்க கண் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு கண் திருஷ்டி மாதிரியும் இருக்கலாம். உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும். மிஷினில் உட்கார முடியாது. அந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எனக்கு சரி பரவாயில்ல, நான் இவ்வளோ நாளாக வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே தொந்தரவுமே இருந்தது கிடையாது. இப்போ நம்ம கடைக்கு போகங்காட்டி தான் வந்து அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கடைக்கு போகிறப்ப என்னால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது. இப்போ நம்ம வீடு அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங்லேருந்து நைட்டு நம்ம தூங்க போகிற வரையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நமக்கும் வந்து ஒரு வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. நம்ம ஏதாவது சலுப்பாக இருந்தால் கொஞ்சம் மூவி பார்த்துட்டு டிவி பார்த்துட்டே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அந்த மாதிரியெல்லாம் கூட நம்ம பண்ணலாம். ஆனால் கடை அப்படிங்கிறப்ப அந்த வேலைக்காக மட்டுமே அங்கே போகணும். அங்கே அதுவும் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கவும் நம்மளால் வந்து முடியாது. ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ எதுக்குமே வந்து நமக்கு வந்து அங்கே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஒரு சிலர் எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஏன் அப்படி கடை வச்சு எல்லாமே பண்ணுறாங்க? என்ன அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வீட்டில் வேலை வராது. அதனால் வந்து அவங்க கடைக்கு போய் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுவாங்க. நமக்கு வீட்லேயே வந்து வேலையே அதிகமாக இருக்கிறப்ப நம்ம வந்து ஏன் அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் திருப்பியும் வந்து வீட்டுக்கே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆர்டர்ஸ் அண்ட் டெலிவரி எல்லாமே வந்து கடையில் எடுத்துகிட்டு கடையில் கொடுக்குறவங்களது அதே மாதிரி door step order and delivery இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு ஸ்டிச்சிங் மட்டும் வந்து வீட்லேயே பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கட்டிங்க்கும் ஆள் வந்து ஸ்டிச்சிங்க்கும் ஆள் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்டு அப்புறம் வந்து இப்போ ஒரு 2 பேர் வந்து செட்டாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து கட்டிங் கொடுத்து கொடுத்து நான் வந்து வாங்கிட்டுருக்கிறேன். இப்போ நான் இது கட் பண்ணி அந்த 5 ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணினது போக அதுக்கப்புறமேலு அவங்களுக்கு கட்டிங் கொடுக்கறதுக்காக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த 2 லைனிங் ப்ளவுஸையும் நான் வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த 5 ப்ளவுஸுமே வந்து முடிக்கிறதுக்கு உண்டான டைமிங் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு 1 மணி நேரம் அப்படின்னு தான் வந்து கணக்கு போட்டேன். ஏன்னா 12 மணி ஆச்சு கட் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் அப்படின்னா 5 ப்ளவுஸ்க்கு நமக்கு 5 மணி நேரம். இடையில லன்ச் டைம் இருக்குது. நம்ம வந்து அப்போ வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் இந்த ப்ளவுஸை முடிச்சிடலாம் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். அதே மாதிரியே வந்து நான் ஒரு 4:45 5க்குள்ளாரையே வந்து இந்த ப்ளவுஸை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு மொத்தமாக வந்து 6 ப்ளவுஸ் இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது. இந்த கட்டமோட்டை ப்ளவுஸ் இல்லாமல் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருந்தது. ஒரு பேக் பெயினாகவும் ஷோல்டர் பெயின் அந்த மாதிரியும் இருந்தது. அதனால் வந்து சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போய் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறமே வந்து டீ டைம் ஆகிடுச்சு. டீ டைமை முடிச்சுட்டு திருப்பியும் வந்து கட்டிங் கொடுக்கறதுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே நான் 2 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு நைட்டு டின்னர் ஒர்க்கையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமே திருப்பியும் வந்து நான் ஸ்டிச் பண்ண உக்கார்றப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். கட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஃபர்ஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது லைனிங் ப்ளவுஸ்க்கும் சேம் அதே 1 மணி நேரம் தான் வந்து கணக்கு போட்டிருந்தேன். 7:30 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 8:30 8:45 அப்படி ஆகிடும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரியே வந்து 8:45க்கு பக்கம் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து 9 மணிக்காட்ட தான் வந்து திருப்பி இன்னொரு ப்ளவுஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஒரு பாதி ப்ளவுஸ் பக்கமாக வந்து கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கு மேலே வந்து ஒன்றும் முடியல, கொஞ்சம் கண் எரிச்சலாக இருந்தது, டயர்டாக இருந்தது அப்படின்ட்டு அந்த மீதி பாதி வந்து அதுக்கப்புறமே நாளைக்கு ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 1/4 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதை கம்பல்சரி முடிச்சிருப்பேன். ஆனால் வந்து ஒன்றும் முடியல அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே வந்து போய் படுத்துட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய டெய்லி ரொட்டீன் வந்து போய்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் கண்டிப்பாக வந்து நீங்கள் எதையாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பலன் வந்து கிடைக்கும். நம்ம எதுவுமே முயற்சி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முன்னேற்றம் நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது. நான் வந்து எனக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் அது எனக்கு கிடைக்கிற வரையுமே வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஆரம்பத்தில் வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்புறமேலு வந்து நான் கேட்க கேட்க சரி பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அப்புறம் என்ன கேட்க கேட்க சரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று நான் இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னா நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு சிலர் எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணாமல் உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இப்போ நம்ம பொண்ணாக பிறந்தாலே வந்து எதையாவது ஒன்று நம்மளோட தேவைகளை யார்கிட்டயாவது நம்ம கேட்டு தான் வந்து செஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நம்ம ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா அது நமக்கு காலத்துக்கும் வந்து ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு வந்து கொடுக்கும். இன்றைக்கி நாளைக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னாலுமே வந்து எனக்கு எப்பயுமே நான் வந்து ஃபீல் பண்ணுறதே இல்லை, நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லை, இப்போ செலவுக்கு காசு இல்லை அப்படின்னா நான் வந்து இப்போ உடனே ஒரு ப்ளவுஸ் எடுத்து தைச்சி கொடுத்தேன்னாலும் டெலிவரி கொடுத்துட்டு அமௌண்ட் கையில் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அப்போ நமக்கு அந்த ஃபினான்ஷியல் ரீதியாக வந்து இல்லை அப்படின்னு நம்ம அதை வந்து நினச்சி கவலைப்பட தேவையில்லை. அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து உங்களால் என்னென்ன ஒர்க் பண்ண முடியுமோ, இந்த தையல் தொழில் தான் கிடையாது. இப்போ ஒரு சிலர் எல்லாமே வந்து கொக்கி ஊக்கும் கட்டி கூட ஒரு நாளைக்கு ஒரு 5-6 கடையில் சொல்லி வச்சு வாங்கி கூட வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறாங்க. புடவை மடிக்க தெரிஞ்சவங்க அந்த பட்டு புடவையெல்லாம் மடித்து கொடுக்கறதுக்கு ஒரு புடவைக்கு 20 ரூபாய் வாங்குறாங்க. குஞ்சம் போட்டு தர்றதுக்கு அந்த மாதிரி தனியாக வாங்கிக்கிறாங்க. புடவையில வெறும் ஓர் அடிக்கிறது இல்லை மிஷின் மட்டும்தான் இருக்குது. நிறைய பக்கம் கேட்டு நீங்கள் வந்து துண்டு அடிக்கிறதுக்கு, இன்ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா பேக் தைக்கிறது, இந்த மஞ்சள் பையெல்லாம் தைச்சி கொடுக்கறதுக்கு, அந்த இன்விடேஷனுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா கிஃப்ட் மாதிரி மஞ்சள் பை, அந்த மஞ்சள் பை ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி நிறையா ஆர்டர்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆனால் வாய்ப்பு எப்பயுமே நம்மளை தேடி வந்து வரவே வராது. நம்ம தான் அதை தேடி வந்து போகணும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய பேர்த்துக்கிட்ட நீங்கள் சொல்லி வைங்க, நிறைய கான்டாக்டில் இருங்க, யாராவது வந்து தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர்த்து நீங்கள் அப்பப்போ வந்து அவங்கள்ட்ட ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஏதாவது ஒரு மூலியமாகவும் நீங்கள் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நாங்கள் பார்க்குறவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லிடுறது, எங்களோட பில் புக்கையும் வந்து கொடுத்துட்டு அதை ஒரு நோட்டீஸ் மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. நாங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம், நாங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேருந்து ஆட்டியாம்பட்டி டு சேலம் வரையும் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் வந்து வாங்கிக்குவோம், door step order and delivery எடுக்கிறோம், ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் வந்து தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் தைச்சிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க யாருக்காவது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறவங்க யாருக்காவது வந்து தேவைப்பட்டால் சொல்லுங்கள் அப்படிங்கிறத எல்லாமே வந்து சொல்லிடுறது.
இப்போ நான் ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுசஸ் எல்லாத்துக்குமே வந்து எங்கள் பொண்ணு தான் வந்து ஸ்டிச் கொக்கி கட்டிகிட்டு இருக்கிறாப்படி. கொக்கி கட்டுறதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொக்கி வந்து மார்க் பண்ணி கரெக்டாக போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா எங்கள் பொண்ணையே வச்சு கட்ட சொன்னால் வந்து ஒவ்வொரு கொக்கி கோணையாக போயிடுது அப்படிங்கிறதுனால மார்க் பண்ணி ஹோல்ஸ் போட்டு நான் வந்து கொக்கி போட்டு கொடுத்துருவேன். எங்கள் பொண்ணு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிடுவா. அப்படி எனக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி.